ஓம் நமோ விராதபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹ. அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். சுமுகாய நமः, ஏகதந்தாய நமः, கபிலாய நமः, கஜகர்ணகாய நமः, லம்போதராய நமः, விகடாய நமः, விக்னராஜாய நமः, விநாயகாய நமः, தூமஹேதுவே நமः, கணாத்தியக்ஷாய நமः, பாலச்சந்திராய நமः, ஹேரம்பாய நமः, ஸ்கந்தபூர்வஜாய நமः, சித்திவிநாயக சுவாமினே நமः. நானாவித பரிமளமந்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். அச்சுதாய நமः, அனந்தாய நமः, கோவிந்தாய நமः, கேசவாய நமः, மாதவாய நமः, மதுசூதனாய நமः, திரிவிக்ரமாய நமः, வாமனாய நமः, ஸ்ரீதராய நமः, ரிஷிகேசாய நமः, பத்மநாபாய நமः, தாமோதராய நமः, நாராயணாய நமः, நாரசிம்ஹாய நமः, அனிருத்தாய நமः, சங்கர்ஷணாய நமः, புருஷோத்தமாய நமः, ராமாய நமः, ராகவாய நமः, நிரஞ்சனாய நமः, நிராபாசாய நமः, விமலாய நமः, விஷ்ணவே நமः, வனமாலினே நமः, மகாதேவே நமः, மகாலட்சுமி நமः, பார்த்தசாரதே நமः, பரந்தாமாய நமः, ரங்கநாதாய நமः, ஸ்ரீபதயே நமः, கருணாகராய நமः, பக்தவத்சலாய நமः, பாண்டுரங்காய நமः, வரதாய நமः, மகாவிஷ்ணவே நமः, காருண்யாய நமः, சரண்யாய நமः, சாஸ்வதாய நமः, சாலக்கிராமாய நமः, சாரங்கபாணியே நமः, சக்கரவாணியே நமः, சரணாகதவத்சலாய நமः, ஜெகநாதாய நமः, ஜெகத்ரக்ஷகாய நமः, புருஷோத்தமாய நமः, ராமாய நமः, ராகவாய நமः, நிரஞ்சனாய நமः, நிராபாசாய நமः, விமலாய நமः, விஷ்ணவே நமः, வனமாலினே நமः, மகாதேவே நமः, மகாலட்சுமி நமः, பார்த்தசாரதியே நமः, பரந்தாமாய நமः, ரங்கநாதாய நமः, ஸ்ரீபதே நமः, கருணாகராய நமः, பக்தவத்சலாய நமः, பாண்டுரங்காய நமः, வரதாய நமः, மகாவிஷ்ணவே நமः, காருண்யாய நமः, சரண்யாய நமः, சாஸ்வதாய நமः, சாலக்கிராமாய நமः, சாரங்கபாணியே நமः, சக்கரபாணியே நமः, சரணாகதவத்சலாய நமः, ஜெகநாதாய நமः, ஜெகத்ரக்ஷகாய நமः, ஜனார்த்தனாய நமः, கஜேந்திரவரதாய நமः, ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாசாய நமः, லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நமः, ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கிருஷ்ணாய நமः, கோவிந்தாய நமः, கோபாலாய நமः, கோவர்த்தனாய நமः, கோதாயை நமः, வெங்கடேசாய நமः, ஸ்ரீனிவாசாய நமः, ஸ்ரீகிருஷ்ணாய நமः, ஸ்ரீகிருஷ்ணாய நமः. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி மார்கழி மாதம் 23வது பாசுரம் மாரிமுலை முழஞ்சில் திருவேங்கடமுடையானுடைய பேரரும் கருணையினால் இன்றைக்கி மார்கழி மாதம் 23வது பாசுரம் மாரிமுலை முழஞ்சில் பாராயணம் பண்ணுறோம்.
மாரி முளை முழஞ்சில் மண்ணி கிடத்துறங்கம் சீரிய சிங்கம் அறிவற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளை கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்த யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோரெம்பாவாய். மாறி முளை முழஞ்சில் மண்ணி கிடாத்துறங்கம் சீரிய சிங்கம் அறிவற்ற தீவிழித்து வேறு மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்த யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோரெம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்த குற்றே உலங்களை கொல்லாமல் போகாது அற்றை பறை கொள்வார் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோ உமக்கே நாம் ஆட்செய்வோம் மட்டிடங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். திட்டஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்த குற்றேவலங்களை கொல்லாமல் போகாது எற்றை பறை கொள்வார் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோ உமக்கே நாம் ஆட்செய்வோம் மட்டினங்காமங்கள் மாற்றியலோரும் பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தச் சேரழைகார் சென்றரஞ்சே அங்கப்பறை கொண்ட பாற்றை அனுபதுமை பைங்க மலர் தந்திரியால் பட்டர் வீரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டும் ஆழ்வரைத்தோள் செங்கல் திருமுகத்தைச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறவரெம்பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தைச் சேரழையார் சென்றரஞ்சே அங்கப்பறை கொண்ட பாற்றை அனுபதுமை பைங்க வளர் தஞ்சரியல் பட்டர் விரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டும் அல்முறைத்தோள் செங்கல் திருமுகத்தைச் செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். திருவாடிப்பூரத்து ஜகத்துதைத்தால் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே பெரும்புதூர் மாமுனிக்கே பின்னானால் வாழியே 143 உரைத்தால் வாழியே உயரரங்கற்கே கன்னி கொந்தளித்தால் வாழியே மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழியே வண்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழியே வாழிய ராமானுஜ பிள்ளான் வாழ வாழிய மாரங்கநகர் வாழ வாழியவன் தூப்பூல் வேதாந்த தேசிகனே இன்னும் ஒரு நூற்றாண்டுரம்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் வல்லாண்ட திந்தோள் மணிவண்ணான் உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பான்ய சன்யமும் பல்லாண்டு. ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூர்ஜாய சர்வபௌமாய மங்களம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம்பதயே நமः. வேத வேதாந்த வேத்யாய மேகశ్యామలமூர்த்தயே பும்சாம் மோகனரூபாய புண்ணியஸ்லோகாய மங்களம். மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் கருடத்வஜ மங்களம் புண்டரீகாட்சம் மங்களாய தனோஹரி. ராம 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம கிருஷ்ண வாசுதேவ ராம ராம ஹரே ஹரே. நாராயண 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 நாராயண. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. திருவேங்கடமுடையான் எல்லாருடைய ஆசைகளையும் பூர்த்தி செஞ்சு எல்லோரும் நல்லா இருக்குன்னு பகவானை பிரார்த்திக்கிறோம்.